om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரம்தான். இந்த இரவு பொழுது மட்டும் எப்படியாவது கடந்து வந்துட்டீனா நாளை விடியல்ல நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். உனக்கு யாருக்கிட்டையும் போய் எதையும் கேட்டோ அல்லது எதையும் கேட்டு வாங்கியோ பழக்கம் இல்லை. ஆனால் என்கிட்ட மட்டும் வந்து உரிமையாக அப்பா முருகா என் வாழ்க்கையில் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு நீ உரிமையாக கேட்குறத பார்க்கும்போது எனக்கு மனசு சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் எதை கொடுத்தாலும் எங்கே எப்படி கொடுத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இன்னும் மாறவில்லை என் செல்வமே. உன் அப்பன் murugan நானு உன் வாழ்க்கையில் எதையாவது உனக்கு குறைவாகவோ அல்லது கஷ்டத்தை தரும் விதத்திலோ செய்வேனா? நிச்சயமாக இல்லைதானே. நான் உனக்கு கொடுப்பது அனைத்தையும் உன் நன்மைக்காகவும் நல் வாழ்க்கைக்காகவும் தான் கொடுக்கிறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே ஏற்றுக்கோ. என்னுடைய பாதங்களை சரணாகதி அடைந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக அருள் செய்து ஆசீர்வதிச்சு உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன் வலிக்கும் நீ அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நீ நினச்சது நடக்கணுங்கிறதுக்காக தானே இந்த அளவுக்கு வாழ்க்கையில் போராடிக்கிட்டும் கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டும் இருக்க. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை மற்றவங்க பாராட்டும் வகையில் மிக பெரியதாக சிறப்பாக அமையதான் போகுது. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் என் பங்களிப்பு இருக்குது. எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து செய்கிறேங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். யார் என்ன சொன்னாலும் அதை பெருசாக நினச்சிக்க வேணாம். அவங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உன் கடமையை மட்டும் தைரியமாக செஞ்சினா என் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன்னுடைய வேலைகளால் நீ மன அழுத்தத்தில் இருக்கிறன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு உன்னை சாதாரணமாக மிக சிறப்பாக வெற்றிகரமான ஆளாக மாற்றுறதுக்காக தான் நானும் முயற்சி செய்கிறேன். நீ பதட்டமடையாமல் அமைதியாக இருந்தினா நான் உனக்கு துணையாக உன் கூடவே இருந்து நீ நினச்ச விஷயங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுத்திடுவேன் என் செல்வமே. நீ முன்ன போல இப்போ இல்லைன்னு எனக்கு தெரியும். உன் மனசு, உன் புத்தி, உன்னுடைய செயல்கள்னு எல்லாமே மாறிடுச்சு. ஆனாலும் என்னுடைய அருள் மீதும் ஆசிகள் மீதும் உனக்கு சந்தேகம் வேணாம். நான் ஒரு முறை வாக்கு கொடுத்துட்டேன்னா ஒருபோதும் அதை மாறவோ மீறவோ மாட்டேன். இப்போது அப்படிதான் நீ எதிர்பார்த்த விஷயங்களில் உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நாளை விடிவு காலம் முதலே உனக்கான சந்தோஷம் இன்பமயமாக பரவப்போகுது.
நீ கஷ்டப்படும் காலத்தில் எல்லாம் நல்ல நேரம் வரும் நல்ல நேரம் வரும்னு நம்பிக்கையோடு இருந்தாய் தானே. இதோ இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. உன் மனசில் என்ன யோசனை வந்தாலும் அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அப்பா முருகா காப்பாத்துன்னு என்னை நோக்கி நடந்து வந்தால் போதும். நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடிவுக்கும், நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் சேர்த்து நான் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். ஒரு பழைய விஷயம் மறுபடியும் உன்கிட்ட உன்னை தேடி வரப்போகுது. நீயும் நன்மைகளை பெற தயாராக என் செல்வமே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளையாக இரு. உன் மனசில் இருக்கிற விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாமல் போக செய்யதான் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்போதுமே கடவுள் என்பது மிக நெருக்கமாக அணுகக்கூடியவராக தான் இருக்கணும். அப்படிதான் நீ என்கிட்ட என்ன விஷயம் சொல்லணுமோ அதை நான் கேட்டு உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் செஞ்சு தர்றேன்னு சொல்கிறேன். வேதத்தில் அவரவர்களுடைய இனத்திற்கும் மதத்திற்கும் ஏற்றவாறு வார்த்தைகள் இருக்கும். ஆனால் எல்லா வேதமும் சொல்வது உண்மையையும் நேர்மையையும் நியாயத்தையும் ஒழுக்கத்தையும் தானே. நீ எப்போதுமே உண்மையை கண்டுபிடிச்சு அதன்படி வாழக்கூடிய பிள்ளையாக இருந்தினா இந்த உலகம் உனக்கான மகிழ்ச்சியை கண்டிப்பாக உன் கைகளை ஒப்படைக்கும். கோபமும் ஈகோவும் பொறாமையும் ஆகிய இந்த நோய்கள் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க விடாமல் தடுக்கக்கூடிய கொடுமை வாய்ந்தது. இந்த மூன்று நோய்களிலிருந்தும் உன்னை ஒதுக்கி வச்சு நீ பத்திரமாக பாதுகாத்துக்கிட்டினா நடக்க போகிற விஷயங்களெல்லாம் நல்லபடியாக அமைதியாக சமாதானமாக வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடும் என் செல்வமே. ஒருத்தர் மேலே இரக்கப்படுறதும் பச்சாதாபப்படுறதும் அவர்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழ்ந்த குணங்களை தெளிவுபடுத்துவதாக இருக்கும். உன் மனசுக்குள்ளேயும் அப்படி ஏதாவது கெட்ட விஷயங்களோ மன கஷ்டமோ கசப்போ இருந்தா அதை தூக்கி எறிஞ்சிட்டு ஆறுதலையும் மன அமைதியையும் உனக்குள்ள உண்டாக்கிக்கோ. உன் அப்பன் murugan நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தர்றேன்னு சொல்லிட்டேன். புது கேள்விகளை எழுப்பி மறுபடியும் சிக்கல்ல மாட்டிக்காதே. நண்பர்கள் மூலம் உனக்கு ஆதாயம் உண்டாகும். கூடிய சீக்கிரமே சுப நிகழ்ச்சி ஒன்று நடக்கும். உறவினர்கள் மத்தியில உன் திருமணம் நல்லபடியாக நிச்சயிக்கப்படும். என்னையே நம்பியிருக்க என் அன்பு பிள்ளையான உன்னுடைய எண்ணங்களும் தேவைகளும் எல்லாமே எனக்கு தெரியும். நான் உன்னை பார்த்துக்கிறேன். இனிமே நீ தைரியமாக இருக்கணும். என்னை காப்பாற்ற என் அப்பன் murugan ஓடி வருவான நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னையும் உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உன்னை நல்ல முறையில் வாழ வைக்கதான் உன் அப்பன் murugan நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும் என் செல்வமே.
இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது நல்ல மனிதர்களாகத்தான் பிறக்குது. ஆனால் நாள் ஆக ஆக தன்னுடைய சுற்றுப்புறத்திலிருந்தும் தான் பார்க்குற விஷயங்களிலிருந்தும் மோசமான கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டு அதை வாழ்க்கையிலேயும் அப்படியே பின்பற்றக்கூடியவர்களாக மாறிடுறாங்க. இனிமேலாவது உன் வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை கவனம் செலுத்தாமல் தேவைப்படக்கூடிய மனிதர்கள் மீது மட்டும் உரிமையோடு நடந்துக்கோ. நானும் உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் சிறந்த எதிர்காலத்தை உனக்காக உருவாக்க முடியும் என் செல்வமே. இனிமேலாவது யார்கிட்டையும் அடிமைஞ்சு அடிமையாக இருக்கணும்னு யோசிக்காம தேவையான இடங்கள்ல மட்டும் விட்டு கொடுத்து அனுசரித்து போக கற்றுக்கோ. சரியான நேரத்தில் உனக்கு உதவ வேண்டிய காலத்தில் நிச்சயமாக நான் உதவி செய்வேன். உனக்குன்னு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலிருந்தும் கடமையிலிருந்தும் ஏன் விலகி ஓடுகிறாய்? எல்லாவற்றையும் உனக்கு வழங்கிய குடும்ப உறுப்பினர்கள் எதையாவது குறையா சொல்லிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க உனக்கு அன்பையும் பாசத்தையும் தவிர வேற எதையுமே கொடுக்கல. ஆனால் நீ அவர்களுக்காக எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்து தியாகமும் செஞ்சிருக்க. அப்படிப்பட்ட உனக்கு இப்போது அவர்கள் துணையாக இருக்க வேண்டியதும் ஆதரவு செய்ய வேண்டியதும் அவசியமல்லவா? தைரியமாக இரு. மனிதர்கள் உனக்கு துணையாக இருக்காங்களோ இல்லையோ, உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற போகிறேன். உன் ஆசைகள் எல்லாத்தையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். உன் முழு குடும்பத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு இப்போதே உனக்கு உறுதி அளிக்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, நீ ஒரு ஆள் என் மீது பக்தியோடு இருப்பதின் காரணமாக உன் முழு குடும்பத்தையும் என் பொறுப்பில் நான் ஏற்றுக்கிறேன். உனக்காக நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் போட்டு வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரமே நீ அதை எதிர்பார்த்து ஆச்சரியப்பட்டு இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக தான் போகிறாய். அது வரைக்கும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. இப்போதெல்லாம் நீ அதிகமாக நேரத்தை செலவிடுற, அன்பை பற்றி அதிகமாக யோசிக்கிறாய். இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எப்போதும் முருகா முருகான்னு நாமத்தை சொல்லிக்கிட்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்திடு என் செல்வமே. உன் மனசாட்சி எப்போதுமே உனக்கு உண்மையாக, சரியாக, நேர்மையாக, நியாயமாக இருக்கும் பட்சத்தில் எந்த தவறான விஷயங்களையும் நீ செய்ய மாட்டாய் தானே? எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய தவறான செயல் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் விலகியே இரு.
நல்ல குணத்தாலையும் நல்ல செயல்களாலும் அவர்களிடமிருந்து நீ விலகி மாறுபட்டு நிற்கும் போது அதுதான் நீ சம்பாதிச்ச மிகப்பெரிய செல்வமாக இருக்கும். உன் அப்பன் murugan என்னுடைய வார்த்தைகளை நீ நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் நடத்த தான் போறேன். இரவோடு இரவாகவே எல்லா கஷ்டங்களையும் சிக்கல்களையும் தீர்த்து வச்சு நாளை விடியலை உனக்கான மகிழ்ச்சியான விடியலாக மாற்ற போறேன். என் ஆசீர்வாதத்தோடையே நீ கேட்ட எல்லா பண உதவிகளையும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். நீ அமைதியாக இருந்தீனா உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. நீ மட்டும் பொறுமை இழக்காம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தீனா போதும். உன்னுடைய நேரம் நல்ல நேரமாக மாறி நீ நினச்ச விஷயங்களெல்லாம் உனக்கு சாதகமாக வெற்றிகரமாக நடந்து முடியும். முதல்ல நீ ஒன்றை நம்பு, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை நான் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்துவேன்னு என்ன நம்பு. இந்த அழகான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு முன்பாகவே உன்னை பெற்றவங்க உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நீ அறியாத பருவத்திலிருந்தே உன் முதுகுக்கு பின்னால் நிறைய போராடி கஷ்டப்பட்டாங்க. மறுபடியும் அவர்களை இப்போது வயதான காலத்திலும் கஷ்டப்படும்படி விட்டுடாம அவர்கள் மகிழ்ச்சியாக வாழும்படியும் மன நிம்மதியோடு வாழும்படியும் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி கொடு. ஆரோக்கியமான வாழ்க்கையையும் அவர்களுக்கு வழங்கப்பார் என் செல்வமே. நீ என் மேல உறுதியான நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்குவேன். நாளை என்ன நடக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காம என்ன நடந்தாலும் நல்லதாக தான் இருக்கும்னு நம்பிக்கையோடு இரு. உனக்கு எதிராக இருக்கும் தடையும் தடங்கல்களும் விலகி போய் உன் வாழ்க்கையில் உனக்கான வெகுமதியை மிக பெருசாக நான் கொடுப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில் எப்போ என்ன நடந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கோ. ஏன்னா எல்லாமே நீ நினச்சது போல நடக்காது. அப்படி சில விஷயங்கள் நீ நினச்சதற்கு மாறாக நடந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள்ளே இருக்கட்டும். நான் எப்போவுமே உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தும் போது நிச்சயம் மிக அழகான வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதனாகத்தான் உன்னை உருவாக்குவேன். நீ எல்லாருக்கும் வெளிச்சமாக இருக்க போற. உன்னை பார்த்து 4 பேர் இந்த போல நம்ம வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். வாழ்க்கையில் எல்லாமே இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு பெருசாக திட்டம் போடாத.
நீ போடுற திட்டத்தை விட நான் போடுற திட்டங்கள் தான் உனக்கு சரியாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கும். நிச்சயமா உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நான் உனக்கு அமைச்சு தருவேன். நீ என்கிட்ட சொல்ல விஷயம் நினைக்கிற விஷயமும் சரி, மறைக்க நினைக்கிற விஷயமும் சரி, எல்லாமே எனக்கு தெரியும். என் ஆசீர்வாதத்தோடையே உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அழகாக நான் அமைச்சு தருவேன். உன் தேவைகள் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒவ்வொன்றாக உன்னுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுறேன். உன் கவனத்தையும் எண்ணத்தையும் முழுவதுமாக என் மீது திருப்பு. உனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து உனக்கு மன ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கூட நான் கொடுப்பேன் என் செல்வமே. என்ன நினைக்கிறவங்க எல்லாரையுமே நான் தினமும் நினச்சிக்கிட்டும் அவங்களுக்கு அருள் செஞ்சுக்கிட்டும் தான் இருப்பேன். அப்படிதான் இப்போது என்னை அன்போடு அழைத்த உன்னை காண வந்து உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்கும்படி செஞ்சு கொடுத்து உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அருள்மழையாக பொழிய போகிறேன்.